இன்றைக்கி ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது எப்படி கழுத்து பீஸ் போடாமல் நெக் அடித்து திருப்பலாங்கிறத பார்க்கலாம். இது புதுசாக தைக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் லைனிங்கும் மெயின் பீஸும் வெட்டி வச்சுருக்கேன். அதை தனித்தனியாக பிரித்து எடுத்துக்குவோம். இப்போ முதல்ல முன்பாகம் அடிச்சுக்குவோம். அது எப்படின்னு, எப்போவுமே லைனிங்கை விட மெயின் பீஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வெட்டி வைப்போம். அது நம்ம வச்சு திருப்பிட்டு அப்படியே கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம எப்போவுமே ஒரு கழுத்து பீஸுக்கு கணக்கு பண்ணி தான் வெட்டியிருப்போம், ஒரு 1/4 இன்ச்சு. இப்போ அந்த 1/4 இன்ச்சு அப்படியே அதில் தையல் போட்டுக்கலாம். கழுத்து பீஸ் போட்டு தைக்க தெரியாதவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. இப்போ அங்கங்கே லைட்டாக ஒரு நாச் போட்டுக்கலாம். இது அப்படியே திருப்பிக்குவோம். இப்போ இதை ஒட்டி அப்படியே லைனிங்லேயே ஒரு தையல் போட்டுக்கிட்டு வந்துடலாம். இப்போ இது அவ்வளோதான். இது அப்படியே நம்ம மடக்கிட்டு இது மேலே ஒரு தையல் போட்டுக்கிட்டோம்னா முன்பாகம் சுற்றி ஓட்டுறது தான். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது தைக்கிறதுக்கு. இப்போ இதில் அப்படியே ஒரு படிமான தையல் மாத்திரம் போட்டோம்னா அப்புறம் எக்ஸ்ட்ரா நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். அதே மாதிரி நம்ம இன்னொரு பாகத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தைச்சிக்குவோம். இப்போ நம்ம இன்னொரு பாகமும் அதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஒன்று வந்து ரைட் வந்தது முன்பாகம், இது வந்து லெஃப்ட்டு போட்டிருக்கோம். இப்போ அதே மாதிரி இதையும் தையல் ஓட்டிக்குவோம். இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை கரைச்சி விட்டுறலாம். இப்போ அதே மாதிரி ஒரு படிமான தையல் போட்டுருவோம் அதில். இப்போ நம்ம ரெண்டு முன்பாகமும் ஓட்டியாச்சு. இப்போ இதில் வந்து நான் தையல் போடலை. ஷோல்டர் வந்து பிசுறு தெரியாமல் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு படிமான தையல் போடுவோம் மேலே. இப்போ வந்து பின்பாகத்தை ஓட்டிக்கலாம். இது வந்து பேக் நெக்கு, மெயின் பீஸை கீழே போட்டிருக்கோம், லைனிங் வந்து மேலே வச்சுருக்கோம். இப்போ இது மொத்தமாக ஃபுல்லாக தையல் ஓட்டி இடுப்பு கழுத்து எல்லாமே தையல் ஓட்டிடலாம். இப்போ அதை சுற்றி தையல் ஓட்டிக்குவோம். தையல் ஓட்டுற அளவு மாத்திரம் கரெக்டாக வரணும். நம்ம மேலே என்ன ஆரம்பிச்சிருக்கோமோ 1/4 இன்ச்சு ஆரம்பிச்சிருந்தோம்னா அதே 1/4 இன்ச்சு தான் தைச்சிக்கிட்டு வரணும். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா உள்ள மெயின் பீஸ் வந்து கரைச்சி விட்டுறலாம். அதே மாதிரி ரவுண்டுக்கு ஒரு ஒரு சின்ன சின்னதாக ஒரு நாச் போட்டுருவோம். இப்போ அதே மாதிரி உள்ளே திருப்பி விட்டு ஒரு படிமான தையல் போட்டுடலாம். அப்படியே லைனிங்லேயே போட்டு வந்துடுங்க. இந்த படிமான தையல் போடுறதுனால நமக்கு திருப்பி விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ப்ளவுஸ் வந்து.
நம்ம 1/4 இன்ச்சு அடித்தோம்னா அதை கரெக்டாக அதே அளவு அடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிடுவோம். இப்போ வந்து பிசுறு தெரியாமல் ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணுறது. இப்போ நம்ம படிமான தையல் போட்டிருக்கோம், உள்ளே வந்து பிசுறு இருக்குது. இப்போ லைனிங்கும் இந்த மெயின் பீஸும் இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கணும். இப்போ அதே மாதிரி இதில் வந்து பிசுறு வந்து வெளியில் தெரியணும். இப்போ நம்ம ரெண்டு ஷோல்டரையும் கரெக்டாக வச்சுக்கணும். அந்த இதில் வச்சுட்டு இப்போ தையல் போட்டுடலாம். அதில் இப்போ நம்ம திருப்பி பார்த்தோம்னா கரெக்டாக வந்திருக்கும். இப்போ நம்ம அதை அப்படியே மடக்கி அதில் தையல் போட்டு வந்துடலாம். அப்போ அதே மாதிரி அந்த ஷோல்டரும் வந்து ஜாயின் பண்ணிடுவோம். இப்போ இதில் வந்து சுத்தமாக ஷோல்டரில் வந்து பிசுறு எந்த பிசுறுமே இதில் வெளியில் தெரியாது. இது எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து இப்போ ஓட்டிட்டு அதை கரைச்சி விட்டுக்குவோம். இப்போ அதே மாதிரி அந்த ஷோல்டரையும் ஜாயின் பண்ணிடலாம். பின்பாகத்துக்கு பிசுறு வந்து உள்ளே இருக்கணும், முன்பாகத்துக்கு வந்து பிசுறு வந்து மேலே வரணும். அந்தந்த பீஸில் அதை கரெக்டாக வச்சு தையல் போட்டோம்னா அந்த பிசுறு வந்து தெரியாமல் உள்ளே போயிடும். இப்போ எந்த பிசுறுமே அதில் தெரியலை, இப்போ உள்ளே போயிடுச்சு. இப்போ நம்ம சுற்றி இதில் வந்து தையல் போட்டுடலாம் ஃபுல்லாக. உங்களுக்கு எத்தனை தையல் வேணும், 2 தையல் இல்லை ஒரு தையல் வேணாலும் போட்டுக்கலாம். கரெக்டாக அந்த ஷோல்டர் அப்படியே மடக்கிட்டு அதில் அப்படியே தையல் போட்டுடலாம். இப்போ நம்மளோட ஃப்ரண்ட்டும் பேக்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா தையல் ஓட்டிட்டு தையல் வேணும்னா 2 தையல் வேணால் அதிலே போட்டுக்கலாம். இப்போ ஒரு தையல் போட்டிருக்கோம், அது மேலே நம்ம பக்கத்தில் இன்னொரு தையல் போட்டு வந்துடலாம். இப்போ இதை சுற்றி நம்ம தையல் ஓட்டிடுவோம். தையல் ஓட்டிட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதான் கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இடுப்புக்கு வந்து லைட்டாக 1/4 இன்ச்சு உள்ளே மடக்கிக்கிறேங்க. இப்போ எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா பீஸ் விட்டுருக்கோமோ அதை அப்படியே அதை மடக்கி அடிச்சிடலாம். இப்போ நம்மளோட இடுப்பு பகுதி அடித்தாச்சு. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தடு. இப்போ இந்த சுற்றி இருக்கிறது மாத்திரம் ஓட்டிட்டு அதை கரைச்சி விட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போ கை எப்படி அடிக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ அது முன்பாகமும் பின்பாகமும் வந்து பீஸ் இல்லாமல் அடித்து திருப்பியாச்சு. கை எம்மிங் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லை இப்போ வச்சு திருப்புறது எப்படிங்கிறத அதை கரெக்டாக அதை சொல்லித்தரேன். நீங்கள் எம்மிங் போடுறதுனா கை வந்து அளவாக வெட்டிக்கிறங்க. வச்சு திருப்புற மாதிரி இருந்ததுன்னா ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து தான் கை வெட்டும்போது சேர்த்து வெட்டணும். ஏன்னா நம்ம தையலுக்கு அதில் வந்து எம்மிங் பண்ணுறதுனா தையலுக்கு துணி விட மாட்டோம்.
மெயின் பீஸை கீழே போட்டு லைனிங்கை மேலே வச்சு இப்போ ஒரு 1/4 இன்ச்சு தையல் ஓட்டியிருக்கோம். அதை அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு இந்த பிசுறு வந்து லைனிங் கீழே போயிடணும். இப்போ இதில் அப்படியே ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ இதில் உங்களுக்கு தையல் வேணும் அப்படின்னா ஒரு தையல் போட்டுக்கலாம். அப்படி இல்லை தையல் வேணாம் அப்படின்னா அப்படியே விட்டுறலாம். இது வந்து துணி வந்து பிரிஞ்சு வராது. இப்போ நான் இதில் வந்து ஒரு தையல் போடுறேன். இப்போ இதை வந்து நம்ம சுற்றி ஓட்டிடலாம். நமக்கு வந்து கை வந்து சுருக்கம் இல்லாமல் வந்துருச்சு. இப்போ அதே மாதிரி இன்னொரு கையும் தச்சு எடுத்துக்குவோம். இப்போ நமக்கு வந்து ரெண்டு ஸ்லீவும் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படி அப்படியே இனிமேல் ஜாயின் பண்ணுறது தான். இப்போ நம்மளோட ஃப்ரண்ட்டும் பேக்கும் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நெக்கு வந்து ஃபினிஷிங் அழகாக வரும். அது கழுத்து எந்த சுருக்கமும் இல்லாமல். அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் அதே மாதிரி சுருக்கம் இல்லாமல் வந்துடும். நம்ம கழுத்து பீஸ் போட்டு திருப்புறது கூட புதுசாக தைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக தைக்கணும். இது அப்படி அப்படியே நம்ம பட்டி ஜாயின் பண்ணிவிட்டு ப்ளவுஸை முடிச்சிடலாம். ஆனால் இப்போ நம்ம தைக்கும்போது கரெக்டாக ஸ்டார்டிங்கில் என்ன கால் இன்ச்சு தைக்கிறீங்களோ அதே கால் இன்ச்சு தைச்சோம்னா தான் அந்த அளவு வந்து கரெக்டாக வரும். இப்போ அடுத்தது வந்து பட்டி எவ்வளோ ஈஸியாக தைக்கிறதுங்கிற வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.